இதுக்கு தீவன முறைன்றது எப்படிண்ணே?
ஆனால் இது தீவன முறைன்றது எஸ்கேஎம் தீவனம் தான் கொடுக்குறோம்ண்ணே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாள் குஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தீவனமும் பதினஞ்சு நாளுக்கு மேலே ஒரு தீவனமும் கொடுக்குறோம்ண்ணே.
ஆனால் இப்போ இந்த டைம் பார்த்தீங்கன்னா மழை காலமாக இந்த மயில் இந்த மாதிரிலாம் இருக்குது. இது எப்படி நான் அதை கட்டுப்படுத்தலாம் நம்ம?
ஆனால் மற்ற கோழிகளை வளர்க்குறத விட இந்த கோழிகளை வளர்க்குறது கொஞ்சம் சிரமம் தானே. இந்த மழை காலங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் கரெக்டாக கொடுத்துருக்கணும்ண்ணே, சளி மருந்து கொடுத்துடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காற்று காற்று வந்து உள்ளே வராத அளவுக்கு என்ன பண்ணணும்னா வெளியே சுற்றி பார்த்தீங்கன்னா படத்தை என்ன பண்ணணும் க்ளோஸ் பண்ணியிருக்கணும்ண்ணே. அப்படி இருந்தால் இந்த கோழிகளை வந்து நல்லா வளர்க்கலாம்ண்ணே. நல்லா வெயிட் பார்த்தீங்கன்னா பெட்டை கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கேஜி வளரும்னா, சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேஜி வளரும்ண்ணே. இது பார்த்தீங்கன்னா பண்டிகை காலங்கள் இந்த மாதிரி பக்ரீத்து, ரம்ஜானு, தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வான்கோழி பிரியாணி நிறைய கிடைக்கும்ண்ணே. இந்த வான்கோழி பிரியாணிக்கு இது பார்த்தீங்கன்னா இது நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே பிரியாணிக்கு போயிட்டு இருக்குண்ணா இந்த வான்கோழி.
ஓகே, இந்த பண்ணையோட அமைப்பு எப்படிண்ணே இருக்குது இதுக்கு?
ஆனால் இந்த பண்ணையுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா லென்த்து பார்த்தீங்கன்னா நூறு அடிண்ணே, இதனுடைய அகலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அடிண்ணே. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வான்கோழி மட்டும் ஒரு ரெண்டாயிரம் பீஸ் வளர்த்துட்டு இருக்கோம்ண்ணே.
ஓ சரி சரிங்க. இப்போ நாங்கள் டேரெக்டாக பண்ணையில் வந்து விசிட் பண்ணி கூட வாங்கிக்கலாமா, இல்லை நீங்கள் தான் அனுப்பிச்சி விடுவீங்களா?
டேரெக்டாக பண்ணையை வந்து விசிட் பண்ணி கூட உங்களுக்கு தேவைன்றதை எடுத்துக்கலாம்ண்ணே. கேட்குறவங்களுக்கு நாங்கள் இங்கேருந்து பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமும் பார்சல் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு பீஸ் கட்டினா நேரடியாகவும் டெலிவரி கொடுக்குறோம்ண்ணா.
குறைஞ்சது எத்தனை நான் வாங்க வேண்டும்?
மினிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது குஞ்சு வாங்கணும்ண்ணே.
இப்போ ஒரு பத்து கோழி இருபது கோழி அந்த மாதிரி வாங்குறவங்க அவங்க என்னென்ன பண்ணுறது?
பத்து கோழி இருபது கோழி வாங்குறவங்க டேரெக்டாக ஃபார்மை வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணே.
ஓ அப்படிங்களா? ஃபார்மில் வந்து விசிட் பண்ணி ஒன்று ரெண்டு வேணா கூட வாங்கிக்கலாம்.
ஆ ஒன்று ரெண்டு வேணும்னா கூட எடுத்துக்கலாங்கண்ணே.
ஓ சரி சரி சரிங்க. எந்தெந்த ஊருக்கு வரலாம் நீங்கள் அனுப்புவீங்க?
ஆனால் நம்ம பார்த்தோன்னா சேலத்துலேருந்து பார்த்தோன்னா தஞ்சாவூர், திருவாரூர், இந்தாட்ட மதுரை, திருச்சிராப்பள்ளி, இந்தாட்ட பார்த்தோன்னா திருநெல்வேலி, நாகர்கோயில், இந்த பக்கம் பார்த்தோன்னா மேற்கு மாவட்டம் பார்த்தோன்னா திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், இப்படி வட மாவட்டங்கள் பார்த்தோன்னா வேலூர், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இப்படி பார்த்தோன்னா பெங்களூர், இந்த பக்கம் பார்த்தோன்னா Krishnagiri, Dharmapuri, all over Tamil Nadu delivery கொடுக்குறோம்ண்ணே.
ம் ம் ஓ அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளால் எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிச்சி விடுவோம்னு சொல்கிறீங்க நீங்கள். எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிச்சி விட்றீங்க.
ஆமாம், தமிழ் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் டெலிவரி வசதி உண்டு.
ஓ ஓகே ஓகே. நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
ஆனால் நம்ம இந்த ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகள் ஆகுதுண்ணே.
ஓ சரி சரிங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி? எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க?
நான் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தோன்னா ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேண்ணே.
சரிங்க
இந்த ஃபீல்டுக்கு வந்ததுன்னு பார்த்தோன்னா நம்ம சரி எங்கள் கம்பெனிலலாம் கொரோனா டைமுக்கு முன்னாடி இருந்து நான் கம்பெனியில் ஒழுங்கா சம்பளம் கொடுக்குறதில்லண்ணே.
சரிங்க.
அதனால இந்த ஃபீல்டு வந்து பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு சின்னதாக பண்ணோம், அடுத்தது நம்ம இந்த அளவுக்கு இப்போ பெருசாக பண்ணிட்டு இருக்கோம்ண்ணே.
ஓ சரி சரி. இப்போ உங்கள் ப உங்களுக்கு கிட்ட வந்தால் என்ன எல்லா வகையான கோழியுமே கிடைக்குங்களா?
எங்கள்கிட்ட வந்தோன்னா பார்த்தோன்னா நாட்டுக்கோழி, பெருவிடை, சிறுவிடை, சோனாலி, கருங்கோழி, வான்கோழி, கினிக்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, வெள்ளை வாத்து, பேன்சி கோழி, இது ஒரு பத்து வகையான கோழிகள் குஞ்சுகள் வளர்த்துட்டு இருக்கோம்னா எல்லாமே பார்த்தோன்னா மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு குஞ்சுகளாக கொடுக்குறோம்.
ஆ. ஓ
சம்டைம்ஸில் பார்த்தோன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் குஞ்சுகளாகவும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ சரி சரிங்க. இதுக்கு மருந்துன்னா எந்த மாதிரிண்ணா மருந்து கொடுக்கலாம்?
ஆனால் இந்த மாதிரி மருந்து கொடுக்குறேன்னு பார்த்தோன்னா இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு மூணு நாள் லெக்ஸின் போடுறோங்க, ஏழு நாள் பார்த்தோன்னா ஒரு எஃப் ஒன்றுங்க, பதினோரு நாள் பார்த்தோன்னா ஐபிடிங்க, ஒரு இருபத்தொரு நாள் பார்த்தோன்னா லசோடா கொடுக்கலாங்க. இதுக்கு இடைப்பட்ட பகுதியில் பார்த்தோன்னா அசித்ரால் சளி மருந்து கொடுக்கலாங்க, லிவர் டானிக் கொடுக்கலாங்க.
ஓ
அடுத்து பார்த்தோன்னா லிவர் டானிக் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளரக்கூடிய ஒரு ரெண்டு மூணு டானிக் இருக்குங்க.
ஓகே.
அதெல்லாம் கோழிகள் கொடுக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் கறிக்காக சேவல் மட்டும் கேட்பாங்க, பொட்டை கோழியும் கேட்பாங்க. இதில் நீங்கள் எப்படி வேணால் கொடுப்பீங்களா, இல்லை இந்த மாதிரி தான் தருவீங்களா? எந்தன்னு கொஞ்சம் அதை சொல்லுங்கள்.
ஆனால் கஸ்டமர் என்ன விரும்புறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க பெட்டை கோழி கேட்டாலும் பெட்டை கோழி கொடுக்குறோம், சேவல் கேட்டாலும் சேவல் ரெண்டு மிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் ரெண்டு கோழிங்களை பெட்டை கோழி கொடுக்குறோம், சேவலும் கொடுக்குறோம்ண்ணா.
ஓ சரி சரிங்க. அப்போ உங்கள்கிட்ட வந்தீங்கன்னா என்ன தேவையோ எல்லாமே உங்களுக்கு தேவையானது அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாம், நம்மக்கிட்ட நம்ம ஃபார்மை கான்டாக்ட் பண்ணா சரி, எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்மா தருமபுரி. ஓகே, double double nine four zero eight zero five one five seven இந்த நம்பர் கால் பண்ணால் உங்களுக்கு.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே. ஓ.